வாழைக்காய் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இப்போ அதை என்ன பண்ண போகிறேன்னா, இந்த தண்ணியில் அப்படியே டைரெக்டாக இந்த பெரிய இதில் வச்சு துருவ போகிறேன், இல்லை சீவ போகிறேன். அந்த ரெண்டு வாழைக்காயும் நம்ம சீவி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இருங்க, கொஞ்சம் உப்பு எடுத்துகிட்டு வரேன். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசி புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கடாய் வச்சு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நம்ம தாளிக்க போகிறோம், அவ்வளோதான். அது கூட கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுக்கிட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அது ஆப்ஷனல் தான். இந்த வாழைக்காய்க்கு இங்கே பாருங்கள், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், பூண்டு, சோம்பு தட்டி எடுத்திருக்கேன். இதில் கூட கருவேப்பிலை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஓகே, இதை வந்து எண்ணெய் விட்டுட்டு நம்ம தாளிக்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு இப்போ பொரிஞ்சு வருது. இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம இடித்து வச்சதை சேர்த்துக்கலாம். ஓகே, நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ இதுவும் பொரியட்டும். அந்த வாசனை வரும். நம்ம மூக்கு தான் சமையலுக்கு பிரதானம். ஒவ்வொன்றும் நம்ம எண்ணெயில் சேர்த்து வாசனை வந்ததுக்கு பிறகு நம்ம அடுத்ததை சேர்த்தோன்னு சொன்னால் சமையல் நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. சேர்த்துட்டேன். இப்போ இது கூட உப்பு கடைசியாக சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு கிளறு கிளறி விட்டு சிம்மில் வச்சுட்டு போயிடலாம். நம்ம இன்னும் கூட கடைசியாக மஞ்சத்தூள் சேர்க்கணும். மஞ்சத்தூள் போட்டு அலசினோம். ஆனால் நான்ஸ்டிக்காக இருந்தால் ரொம்ப நல்லது, ஒட்டாது. இப்படி போயிட்டு நிறைய தண்ணியில் வாஷ் பண்ணோம்னா இந்த ஒட்டுறது கம்மியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நானே கழுவி காய வச்சு அரைச்ச அரிசி பவுடர் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஓகே, இது கூடவே நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சளையும் சேர்த்துக்கலாம். ஞாபகம் இருக்கட்டும், இன்னும் நான் உப்பு போடலை. அப்பா, அந்த காஞ்ச மிளகாய் ரொம்ப காரம். இந்த அளவுக்கு இதில் உப்பும் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ இதை ஸ்லோவாக நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப பொறுமை வேணும், இல்லைன்னா கஷ்டம். நான்ஸ்டிக்காக இருந்தால் சும்மா அப்படியே நம்ம ஏனோ தானோன்னு அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓடி போயிடலாம். ஆனால் அது ஒட்டாது. அதுக்கு யார் மேலேயும் பாசமே கிடையாது. ஆனால் நம்ம கடையெல்லாம் அப்படி இல்லைங்க, ரொம்ப பாசக்காரங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் போட்டோம்னா விட்டோம்னா போதும் ஒட்டிப்பாங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போ நான் வந்து சுரண்டி சுரண்டி எடுக்கணும். இந்த பாவத்தை செய்ய போகிறேன். கொஞ்சம் இருங்க, ரெண்டு பேரையும் பிரிக்க போகிறேன், கடாயும் பொரியலையும், இல்லை இல்லை வறுவலையும். ஆக்சுவலாக இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு இந்த வாழைக்காய். ஆனால் எனக்கு பசிக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது போதும், வித் your permission நான் மாற்றிக்கிறேன் இதை பவுலில். ஓகே, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப்டர்நூன் டூ தேர்ட்டி ஆகுது. அதனால் பெட்டர் எடுத்து சாப்பிட்றது தான். வாவ், செம்ம டேஸ்ட்டு, நல்லாயிருக்கு. பவுலில் மாற்றிட்டு சாப்பிட போகிறேன். பாய். இங்கே பாருங்கள், நம்ம வந்து செய்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குது. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ம் செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வாழைக்காயில் இந்த மாதிரி செய்கிறது தான் ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். செம்ம டேஸ்ட்டு. வாவ்.